வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான், VS ரோமா. அதாவது ஒரு முடிவுன்னு வச்சுக்கலாம். முடிவு எடுக்கிறது எப்படி? முடிவு எடுக்கிறது எப்படி? நல்ல தொடக்கம் நல்ல முடிவை தரும். நல்ல தொடக்கம் நல்ல முடிவை தரும். எந்த ஒரு முடிவையும் எடுப்பது நமது அறிவை மட்டும் சார்ந்தது அல்ல, மனநிலையும் நன்றாக இருக்க வேண்டும். முடிவு எடுக்கும்போது மிகுந்த கோபத்திலோ மிகுந்த மகிழ்ச்சியிலோ இருக்கக்கூடாது. அதில் வரும் சாதக பாதங்களை ஆய்வு செய்ய வேண்டும். இது நல்லது இருக்குதா, இதில் கெட்டது இருக்குதா, ஏன் என்ற கேள்வியை நாம் கேட்டு பார்க்க வேண்டும். இது மனசாட்சிக்கு உகந்ததா, இது பாராட்டுவதற்கா, இல்லை வளர்ச்சி அடைவதற்கா அப்படின்னு பார்க்கணும். எந்த முடிவும் 100% சரியாக இருக்காது. முடிவை சரியானதாக மாற்ற உழைப்பும் அர்ப்பணிப்பும் தான் ஒருத்தருக்கு தேவை. நன்றி.